இதயம் கனிந்த பணிவான வணக்கம் அன்பர்களே. பகவத்கீதையை சிம்பிளாக புரிஞ்சுக்க குருவருளும் இறையருளும் வேண்டி துவங்குவோம்.
இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் 2லேருந்து ஸ்லோகம் 64, 65. முதல்ல ஸ்லோகம் 64. ராகத்வேஷ வியுக்தைஸ்து விஷயானிந்திரியைశ్சரன் ஆத்மவஷ்யைர்விதேயாத்மா பிரசாதமதிகச்சதி. இதோட அர்த்தம், ஒரு ஒழுக்கமுள்ள யோகி லௌகீக இன்பங்கள் சார்ந்த பொருட்களின் இடையே வாழும்போது கூட மனம் மற்றும் புலன்களை கட்டுப்படுத்தி விருப்பு மற்றும் வெறுப்பிலிருந்து விடுபட்டதால் இறையருள் பெற்று சாந்தி அடைகிறார். அடுத்து ஸ்லோகம் 65. பிரசாதே சர்வதுக்கானாம் ஹானிரஸ்யோபஜாயதே பிரசன்னசேதசோ ஹ்யாசு புத்திஹ பர்யவதிஷ்டதே. இதோட அர்த்தம், இறையருள் பெற்று பரிபூர்ணமான சாந்தி நிலையை அடையும் போது அனைத்து துக்கங்களும் ஒழிந்து போகும். மனம் அமைதி அடையும் போது புத்தி இறை சிந்தனையில் நிலை பெறும். இப்போ இந்த ஸ்லோகங்களோட விளக்கத்தை சிம்பிளாக புரிஞ்சிக்க முயற்சி செய்வோம். நம்ம மனசோட இயல்பு என்னன்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி சிந்திச்சுக்கிட்டு தாங்க இருக்கும். அது நல்லதோ கெட்டதோ எதுனா ஒன்றை பற்றி இந்த மனசு யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கும். நல்லதாக இருந்தால் அதை விரும்பி யோசித்து கற்பனை குதிரையை தட்டி விட்டு ஓடும். கற்பனையிலேயே கோட்டை கட்டி ராஜா ராணியாக வாழ்ந்து சந்தோஷப்பட்டுக்குவோம். கெட்டதாக இருந்தால் வெறுப்பு எண்ணங்கள் நம்ம மனசில் அதிகமாக தோணும், நெகட்டிவ் தாட்ஸ் தறிகெட்டு ஓடும். நம்ம மனசு எப்படி இஷ்டப்படுதோ அதன்படி தான் நம்ம சென்சஸ் அதன் வேலையை காட்டி நம்மளை லௌகீக இன்பங்களை ஒரு பிடி பிடிக்கணும்னு அலைவோம். இந்த லௌகீக இன்பங்கள் சார்ந்த பொருட்களை, வேர்ல்டு ஆப்ஜெக்ட்ஸை பார்த்தாலோ அதை பற்றி கேட்டாலோ அதோட வாசனையை நுகர்ந்தால் மட்டுமே போதும், நம்மளால் நம்மளை கட்டுப்படுத்த முடியாமல் அந்த விஷயங்களை அனுபவிச்சே ஆகணும்னு துடிப்போம்.
இதுதான் ஒரு சாதாரண பொதுஜனமான நம்ம இயல்பு. ஆனால் அர்ஜுனனோட கேள்வியான ஒரு ஸ்தித பிரக்ஞன் எப்படி வாழ்க்கையில் நடந்துக்குவார் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிற பகவான், மனதை ஒருநிலைப்படுத்திய, புலன்களை கட்டுக்குள் வைத்து ஒழுங்குபடுத்திய ஸ்தித பிரக்ஞன் லௌகீக விஷயங்கள் நடுவில் வாழ்ந்துட்டு வந்தாலும் அதை பற்றின சிந்தனையே அவர் மனசில் வராமல் பார்த்துக்குவார். ஏன்னா அவர் மனசு முழுக்க பகவான் பற்றி மட்டுமே நினச்சிக்கிட்டு நிரந்தர பகவத் ஸ்மரணையில் இறை நினைவில் மட்டுமே இருக்கிறதுனால இந்த லௌகீக விஷயங்களையுமே அவர் இறை பிரசாதமாக தான் பார்ப்பார் அப்படிங்கிறார் பகவான். ஒரு ஸ்தித பிரக்ஞன் அவரோட தேவைகளை ரொம்பவே குறைச்சிக்கிட்டு ரொம்ப லிமிட்டடாக எது ரொம்ப அவசியமோ அதை மட்டுமே இந்த உலகத்திலிருந்து எடுத்துக்கிட்டு கன்சியூம் பண்ணிக்கிட்டு வாழ்வாருங்க. பட்டினி கிடக்காம எவ்வளவு வேணுமோ அவ்வளவு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு, உடம்பை மறைக்க எவ்வளவு தேவையோ அதை மட்டும் உடுத்திக்கிட்டு, தாகத்துக்கு அளவாக தண்ணி குடிச்சது மட்டும் வாழ்வார். அதனால அவருக்கு பிரசாதமாக நிரந்தர சாந்தி நிலை, பரிபூர்ணமான அமைதி நிலை கிடைக்கும்னு பகவான் 64வது ஸ்லோகத்தில் சொல்கிறார். இதுக்கு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் பார்த்தா நம்ம ரமண மகரிஷி. அவரை பார்த்தோம்னா மானத்தை காப்பாற்ற தேவையான வெறும் கோமணத்தை மட்டுமே கட்டிக்கிட்டு இருப்பார். அது கூட அவர் சமூகத்தில் பப்ளிக்கில் எல்லா பொதுஜனம் முன்னாடியும் வாழணுமேங்கிறதுக்காக மட்டுமே கட்டிக்கிட்டாரு. சாப்பாடுன்னு பார்த்தா பசிக்கு தேவையான அளவுக்கு கஞ்சியோ கூழோ மட்டுமே சாப்பிட்டாரு. ஒரு யோகியால் மட்டும்தான் இந்த உலகத்தையே வெறும் மாயைன்னு பார்க்க முடியுங்க. இங்கே இந்த உலகத்தில் நாம் பார்க்குற எல்லா ஆப்ஜெக்ட்ஸும், அது மனுஷனோ மாடோ பொண்ணோ பொருளோ மரமோ மாணிக்கமோ எதுவாக இருந்தாலும் அது இருக்குது அப்படிங்கிறதையே கண்டுக்காமல் வாழ முடியும். இந்த உலகத்தை நாம் பார்க்குற நம்ம பார்வைக்கும் ஆக்சுவல் ரியாலிட்டியான நிதர்சனத்துக்கும் ரொம்பவுமே வித்தியாசம் இருக்குங்க. The world is a maze constructed out of a mirage. When we realize this, we are free and go beyond அப்படிங்கிறாங்க. இதே கான்செப்டை தான் இந்த மேட்ரிக்ஸ் ஒரிஜினல் அப்படிங்கிற சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவியில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் ஒரு இரும்பு கரண்டியை வெறும் கண்ணால் மட்டுமே பார்த்து அந்த படத்தில் வர்ற ஒரு கேரக்டர் ஸ்பூன் பாய் வளைச்சிருவான். அந்த ஹீரோ நியோ அதையே ட்ரை பண்ணும்போது அந்த ஸ்பூன் பாய் சொல்லுவான், there is no spoon, you are not bending the spoon but you are bending yourself அப்படிமா. இந்த இடத்துல ஃபிசிக்கல் ஸ்பூனை பற்றி அவங்க பேசலை. ரொம்ப முக்கியமான லெசனாக he is teaching Neo a valuable lesson about perception and reality.
நாம் வாழும் இந்த உலகம் வெறும் கற்பனை தான், நம்ம மனசு தான் இந்த உலகம் நிஜம்னு நம்புது அப்படின்னு சொல்லுவான். உன் மனசுல அந்த கரண்டியே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு பாரு அப்படின்னு ஒரு பாடம் சொல்லி கொடுப்பான். அதுக்கப்புறம் தான் அந்த ஹீரோ ஒரு சுவர் வாலுக்குள்ளேயே புகுந்து போய் இந்த கிளைமேக்ஸில் ஜெயிக்க முடியும். அதனால தான் பகவான் கிருஷ்ணர் அடுத்த 65வது ஸ்லோகத்தில் சொல்கிறாரு, பகவத் பிரசாதமான இறையருள் பெற்று பரிபூர்ணமான சாந்தி நிலை அடையும் போது அனைத்து துக்கங்களும் ஒழிந்து போகும். மனம் அமைதி அடையும் போது புத்தி இறை சிந்தனையில் நிலை பெறும். இங்கு இருக்கிறது எல்லாமே பகவானோட சொரூபந்தாங்க. அந்த எல்லாம் வல்ல இறைவன் தான் நாம் பார்க்குற அந்த பொருளாக நமக்கு காட்சி கொடுக்குறாருன்னு நாம் பார்க்க கற்றுக்கணுங்க, புரிஞ்சிக்க முயற்சி செய்யணுங்க. எந்த ஒரு பொருளை இந்த உலகத்தில் நாம் நம்ம கண்ணால் பார்த்தாலும் அது உலக அழகியோ அழகனோ, மாட மாளிகையோ கூட கோபுரமோ, ஆர்ப்பரிக்கையோ ஆறோ, ஆழமான கடலோ, எதுவாக இருந்தாலும் அது உண்மை இல்லை, அது பகவானோட மறு உருவந்தான் அப்படின்னு நம்ம உணரும்போது தான் அந்த விஷயத்து மேலே இருக்கக்கூடிய ராகத்வேஷம் அப்படிங்கிற அட்டாச்மெண்ட், அவர்ஷன், விருப்பு வெறுப்பு போய் நமக்கு பகவான் மேலே ஈடுபாடு வருங்க. அப்படி நமக்கு பகவான் மேலே ஈடுபாடு வரும்போது பகவத் பிரசாதமான பரிபூர்ணமான சாந்தி நிலை நமக்கு கிடைச்சி நம்ம துன்பம், துயரம், துக்கங்கள் எல்லாம் ஒழிஞ்சு போகும்னு பகவான் கிருஷ்ணர் சொல்றார். In tranquility all sorrows are destroyed. சரிங்க, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நாமளும் இந்த உலகத்தை, அதில் இருக்கிற நாம் பார்க்குற எல்லா ஆப்ஜெக்ட்ஸு, விஷயங்கள் எல்லாத்தையும் அதோட நிதர்சனத்தை, ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து விலகி நின்று ரெகுலராக தியானம் பண்ணி பகவானை பற்றி மட்டுமே எப்பவும் நினச்சிக்கிட்டு நிரந்தர பகவத் ஸ்மரணையில், இறை நினைவில் ஸ்தித பிரக்ஞா வாழ முயற்சிப்போங்க. நல்லது. நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி.